தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأمته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ارمي يا سعد فداك أبي وأمي، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் ஷஃபீஉல் முதுனிபீன் ரசூல் அக்ரம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறைகளை வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபா செம்மல்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், உலமாக்கள், முன்னோர்கள், நல்லவர்கள், இந்த பாக்கியம் நிறைந்த இந்த பெருவிழாவின் வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அருளும் கிருபையும் என்றென்றும் எப்பொழுதும் குறைவின்றி நிறைவாகட்டுமாகுக. ஆமீன் ஆமீன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, சமுதாயத்தின் முன்னோடிகளே, ஆசிரிய பெருமக்களுக்கு மரியாதை செய்வது என்பது, அவர்களை கண்ணியப்படுத்துவது என்பது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மகத்தான வாழ்வியல் பாடம். குறிப்பாக தென்னகத்தின் தாய் கல்லூரி ஜாமியால் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியில் மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு நிலையான இடம் பிடித்து இன்று வரை அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக நெருக்கமாக, நெஞ்சிற்கு மிக நெருக்கமாக, சொந்த தகப்பனிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களையும் கூட தெளிவாக ஹதரத் அவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மாணவர்களோடு ஒரு ஆசிரியரின் உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்கிற பொழுது ஹதரத் அவர்கள் சொல்லுவார்கள், நீ அவனை மாணவனாக நினைப்பதை விட உன் மகனாக நினைத்துக்கொள் என்றுதான் சொன்னார்கள். ரெண்டு நாட்களுக்கு முன்னால் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது, நீ மாணவனாக நினைப்பதை விட அவனை உன் மகனாக நினைத்துக்கொள் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே அதன்படி நடத்தி காட்டியவர்கள் மரியாதைக்குரிய ஹதரத் அவர்கள். ஒரு மாணவர்கள் ஒரு மாணவரிடத்தில் என்னென்ன திறமையெல்லாம் சமுதாயத்தில் எதிர்காலத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இதை இவன் முடிப்பான் என ஆய்ந்து அதை அவன் கண் விடேல் என்ற அடிப்படையில் அவருக்குள்ள திறமைகள் அத்தனையும் வெளியிலே கொண்டு வருவதற்கு ஒரு உந்து சக்தியாக ஹதரத் அவர்கள் இருப்பார்கள். இது மிகையான வார்த்தை அல்ல, அல்லாஹ் அதை அங்கீகரிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மன்றத்திற்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்தவர்கள் ஹதரத் அவர்கள். மன்றத்திற்கு வருகை தந்தால் எழுத்தாற்றலை பற்றி அப்படி பேசுவார்கள். ஹதரத் அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற கவிதை, எலூஹுல் ஹத்து ஃபில் கிர்தாசி தஹ்ரா வகாத்திபுஹு ரமீமுன் ஃபித் துராபி. எழுதியவன் மண்ணோடு மண்ணாக மக்கி போனாலும் எழுத்துக்கள் காலமெல்லாம் மின்னிக் கொண்டிருக்கும் என்று சொல்லுவார்கள். காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிற பொழுது பசுமரத்து ஆணி போல் இந்த இளம் வயதில் ஹதரத் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான உதாரணம், ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தன் பணியை செய்கிறது என்று சொல்லுவார்கள். மாணவர்களை தட்டி கொடுப்பார்கள், மனம் திறந்து பாராட்டுவார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த அஷரத்துல் முபஷரா அரபு கல்லூரியின் பெயர் அமைந்ததை போன்று ஒவ்வொரு சஹாபியிடத்திலும் இருக்கின்ற தனிச்சிறப்பை பாராட்டியது சமுதாயத்திற்கு பாடம் என்பதை போன்று ரொம்ப தெளிவாக ஹதரத் அவர்கள் ஒவ்வொரு மாணவனிடத்திலும் இருக்கின்ற திறமையை வெளியிலே கொண்டு வருவதற்கு அரும்பாடுபடுவார்கள். நாங்கள் ஒரு வகையில் பாக்கியாத்தில் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள் எங்களுடைய ஜும்ரா என்று சொல்லலாம். தொண்ணூத்தி எட்டு பாக்கியம் இழந்தவர்களும் நாங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும், அதுவும் நாங்கள் தான். ஹதரத் அவர்கள் தொண்ணூத்தி எட்டாவது, நாங்கள் ஆறாவது ஜும்ரா தொண்ணூத்தி ஏழாவது வருடம் நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஹதரத் அவங்கள்ட்ட பெரும்பாலும் மாக்கூலாத் கிதாபு தான் போடுவாங்க. ஆனால் அது கூட சடைவில்லாமல் சோர்வில்லாமல் அந்த பீரியடுக்கு உற்சாகமாக ஓடி வருவோம். காரணம், ரொம்ப தூரமாக இருக்கின்ற வெளிநாட்டு அறிஞர்களை எல்லாம் பக்கத்தில் நண்பர்களாக உட்கார வைப்பார்கள். அபு யாக்கூப் யூசுப் சக்காக்கியை நம் கண்ணுக்கு முன்னால் நடமாட விடுவார்கள். மரியாதைக்குரிய அகமது ஹசரத் அவர்களுடைய தலைப்பிற்குள்ளே செல்ல விரும்பவில்லை. ஆனால் ரொம்ப அற்புதமான முறையில் நமக்கு அந்த பாட அந்த பாடங்களின் மீது ரொம்ப ஆசை இருக்கும். ஹசரத்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. இந்த துண்டை முழுசா போட மாட்டாங்க, தோளில் இப்படி முன்னும் பின்னும் போட மாட்டாங்க. ஒரு முக்கால் வாசி மடித்து ஒரு கால் வாசி தொங்க விட்டு முல்லா ஹசன் பிரிடுக்கு போகின்ற பொழுதே அதத்திட்ட நாங்களே சொல்லுவோம், மூக்குப்பொடியோட, அது ஒரு துணை சேர்ப்பு.
ஹதரத் அவர்கள் போகும்பொழுது நாங்கள் சொல்லுவோம், என்னமோ பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்ற பிர இப்போ உள்ள பிரதமர் அல்ல, பிரதமர் மாறில போறீங்க அப்படின்னா அதில் உள்ள ரசனை உனக்கு அனுபவிச்சாதான் தெரியும் அப்படிமா. அங்கு சென்று மும்மொழியில் ஹதரத் அவர்களுடைய அரபு மொழி வார்த்தைகளை கேட்டால் அசந்து போவீர்கள். இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்க வேண்டும். தமிழில் செதுக்குவார்கள். செதுக்கிய ஆளுமைகள் எல்லாம் உங்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். ஹதரத் அவர்களோடு எழுத்து பணியில் கால் நூற்றாண்டுக்கும் நெருக்கமாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மேலப்பாளையம் யூசுப் சித்திக் ஆலிம் மிஸ்பாஹி, மரியாதைக்குரிய பூதமங்கலம் அப்துல்லா ஹதரத் அவர்கள், இவர்களெல்லாம் எழுத்துத்துறையில் இன்னைக்கு தன்னிகர் இல்லாதவர்களாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழாய்ந்த அறிஞர்களெல்லாம் வியந்து போய் எங்காவது ஒரு தவறு வந்துவிடக்கூடாதா என்று பூத கண்ணாடி வைத்து பார்த்தாலும் கிடைக்காத அளவிற்கு மிக துல்லியமாக அதை உருவாக்கியிருப்பார்கள். அசத் செயல் அழகா சொல்லுவாங்க. மன்றத்துக்கு வந்து ஒருத்தர் சொன்னார், இந்த அவையை நடாத்தி கொண்டிருக்கக்கூடியன்னு சொன்ன பொழுது அதை டக்குன்னு நிறுத்தினாங்க. இது என்ன ஃபஅல லாசிம் அஃபால முத்தாத்தி மாதிரி, நடத்தி அப்படிங்கிறது லாசிம், நடாத்தி முத்தாத்தியா? நடத்தியே முத்தாத்தி தான், நடத்தி கொண்டிருக்கக்கூடியன்னு சொல்லு. தமிழை அங்கேயே ஹதரத் அவர்கள் செதுக்குவார்கள். அவைகள் என்று யாராவது சொல்லிவிட்டால் அவையே ஜம்மு, அப்புறம் என்ன ஒரு கல், ஜம்முக்கு ஜம்மா என்று ஹதரத் அவர்கள் சொல்லுவார்கள். ஹதரத் அப்ப எப்படி சொல்றது? அவற்றுக்குன்னு சொல்லு, அவைன்னு சொல்லு. ஒரு ஆயத்தினுடைய தர்ஜுமாவிற்கு பொருள் காணுகின்ற பொழுது ரெண்டு பொருள் இருக்கிறது, எதை வைக்கலாம் என்று யோசிக்கின்ற பொழுது எக்காலமும் பொருந்தக்கூடிய பொருளை வைக்க வேண்டும். தப்சீர் இப்னு கசீரில் ஒரு வாசகம், அதுக்கு குடை என்றும் பொருள் வருகிறது, மேகம் என்றும் பொருள் வருகிறது. அசத்து மேகம்னு வையினாங்க. ஏன் அப்படின்னு, குடை கண்டுபிடிக்கப்படாத காலம் ஒன்று இருந்திருக்கும், அந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக குடை எதிர்காலத்தில் அழிந்து போகக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். ஆனால் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய மேகம் என்பதை பொருளாக கொள் என்று சொல்வார்கள். ஹதரத் அவர்கள் இந்த உற்சாகப்படுத்துகின்ற வார்த்தை இருக்கிறதே, மன்றத்தில் கவியரங்கத்திற்கு தலைமை தாங்குவார்கள், கவியரங்கத்தை ஊக்குவிப்பார்கள், மாணவர்களிலும் கவிஞர்கள் வர வேண்டும் என்று உருவாக்குவார்கள், உருவாக்க நினைப்பார்கள். ஹதரத் அவர்களிடத்தில் நாங்கள் கேட்டேன், அப்படி அந்த கவிதையில் என்னதான் இருக்குது? ஏன்னா எங்களுக்கு பாடம் நடத்துறது பாபுல் பயானி வஷேரி, அந்த மிஷ்காத்தினுடைய பாடம் ஆரம்ப ஆறாவது முறா பாடத்திலிருந்து பக்ரீத் வரைக்கும் நடத்தினாங்க. யார் கண்ணு பட்டுருச்சோ எவன் வயத்தில் விழுந்தமோ தெரியல, பக்ரீத்தோட பாடம் மாறி போச்சு. ஹிதாயா எடுத்தாங்க ஹசரத்து, அதுவும் மாறி போச்சு. அப்போ ஹதரத் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்கிறது. ஒரு பத்து பக்கத்திற்கு எழுத வேண்டிய கட்டுரையை, ஒரு மணி நேரம் பேச வேண்டிய பேச்சை ஒரு கவிஞனின் ஒற்றை வார்த்தை நமக்கு கண் முன்னால் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அஜத்து சொன்ன கவிதை என்ன தெரியுமா? அப்ப சொன்னாங்க, பெருமானாரின் ஏழ்மையை பற்றி நீ ஒரு மணி நேரம் பேசலாம், பத்து நிமிடங்கள் நீ எழுதலாம். ஒரு கவிஞன் சொல்கிறான், எம் பெருமானாரின் ஆடையில் தைத்த நூல்களை விட நெய்த நூல்கள் அதிகம் என்று சொன்ன பொழுது, நெய்த நூல்களை விட தைத்த நூல்கள் அதிகம், ஒட்டுப்போட்ட இடங்கள் அதிகம் என்பதை என்ன தெளிவான வார்த்தையில் சொல்லுகிறான் பார் என்று சொல்லுவார்கள். அறிஞர் அண்ணாவை அறிமுகப்படுத்துவார்கள். மன்றத்தில் பேசக்கூடிய மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது மரியாதைக்குரிய தன்முறை பேச்சாளர் உற்சாகத்தை உருவாக்கக்கூடிய எம் ஆர் எம் அப்துல் ரஹீம் அவர்களுடைய புத்தகத்தை ஹதரத் அவர்கள் மன்றத்தினுடைய மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துவார்கள். முதல் நாள் எனக்கு ஏற்பட்ட அனுபவம், பாக்கியாத்தில் முதல் நாள் என்னுடைய பதினேழாவது வயதில் பாக்கியாத்தில் நிறைய கனவுகளோடு நான் போயிருந்தேன். முதல் பீரியடு எனக்கு கொஞ்சம் சோகமாக அமைஞ்சிருச்சு. நான் சொல்ல விரும்பலை. நான் கிட்டத்தட்ட ஓடிடலாமா அப்படிங்கிற மனநிலைக்கு நான் வந்து ஒரு எண்பது சதவீதம் எப்போ போகலாம், அசர் தொழுகைக்கு போயிடலாங்கிற முடிவுக்கு நிற்கிறேன். அப்போ அந்த வருஷம் எங்களுக்கு அசத்திட்ட பாடம் இல்லை. கீழே இறங்கி வந்த ஹஜரத்து, உனக்கு எந்த ஊருன்னாங்க. ஏதோ அல்லாஹு தாலா நம்மளையும் அந்த மதரசாவில் பட்டம் பெற வைக்க வேண்டும் என்று நினைத்தானோ என்னவோ, ஹஜரத் அவர்களை அல்லாஹ் பேச வைத்தான். உனக்கு எந்த ஊருன்னாங்க. நான் வடகரன்னு சொன்னேன். அப்படியா, என்ன யோசிச்சுட்டு இருக்கிற, ரெண்டாவது பீரியடுக்கு போகலையான்னாங்க. இல்லை, எனக்கு முடியலை, ஊருக்கு போகலான்னு சொல் அப்படின்னு நான் சொன்னேன். அது சொன்னாங்க, என்ன பாடம்னாங்க. மிஷ்காத் அப்படின்னு. உடனே அது சொன்னாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, நான் மிர்காத் எடுத்து தாரேன் லைப்ரரியில் என் பேரில், நீ அதை முத்தாலா பண்ணுன்னாங்க. முத்தாலாங்கிற வார்த்தையை மொத மொத காதில் கேட்குறேன். நான் எப்படி சொந்தமாக பார்க்கறது? நீ தான் பார்க்கணும், உனக்கு பதிலாக வேற யாரும் பார்க்க மாட்டாங்க. அது எப்படி பார்க்கறது? ஒன்றும் இல்லை, அந்த ஹதீஸினுடைய அர்த்தத்தை பார், ஃபமானாஹூன்னு இருக்கும். ராவியை பற்றி முதலில் ஒரு அறிமுகம் இருக்கும், அதை விற்று விவாதம், நீண்ட விவாதம் இருக்கும், அதையும் விற்று ஃபமானாஹூன்னு இருக்கும், அதை மட்டும் பார்த்து எழுதிக்க, அது போதும் என்று சொல்லுவார்கள். என்பது மட்டுமல்ல, அதில் ஏதாவது உனக்கு சந்தேகம் இருந்தால் அசருக்கு பிறகு என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னோடு நீ அதை பகிர்ந்து கொள் என்று சொல்வார்கள். பாடம் நடத்துகிற ஆசிரியருக்கும் எந்த விதமான கண்ணிய குறைவும் வந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த மாணவனும் உற்சாகம் குறைந்து விடக்கூடாது. அசத்தினுடைய கொஸ்டின் பேப்பரை பார்த்துருக்கிறீங்களா? கொஸ்டின் பேப்பரில் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஒரு கட்டுரை இருக்கும். அது பாஸ் ஆகுவதற்கு ஒரு வழிமுறையாகவும் இருக்கும், பலகீனமான மாணவர்களுக்கு எழுத்தாற்றலை ஊக்குவிப்பதாகவும் இருக்கும். பெண் பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுகின்ற இஸ்லாம் ஒரு கட்டுரை, அது புகாரியில் கூட கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஊக்குலிதசுங்கிற கிதாபு.
அதை அசத்துட்ட பரீட்சை கேள்வி என்ன தெரியுமா? ஒரு சைக்கிள் பாக்ஸ், ரெண்டு கம்பிகள் ஒன்றோடு ஒன்று எதிரும் புதிருமாக மோதிக்கொள்கிறது. அதனுடைய ஒரு புறம் நாற்பது டிகிரி, மறுபுறம் என்னவாக இருக்கும்? செங்கோணத்தின் அளவு என்ன? விரிகோணத்தின் அளவு என்ன? அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, ஒரு டேங்கு பத்தாயிரம் லிட்டரு, அது குலாசத்துல் ஹிசாபில் கேட்டாங்க, பத்தாயிரம் லிட்டரு கொள்ளளவு கொள்ளக்கூடிய ஒரு டேங்கு ஒரு நிமிடத்திற்கு நூறு லிட்டர் வந்து விழுகிறது. ஆனால் ரெண்டு லிட்டர் வெளியே கசிந்து கொண்டே இருக்கிறது. எப்ப அந்த டேங்கு நிறைவடையும்? எங்களுடைய நண்பர் ஒருத்தர் எழுதிட்டு வந்து இப்படி சொன்னார், இது நிறையவே நிறையாதுன்னு எழுதிட்டான். அதெல்லாம் நிறையாது, ஒரு பக்கம் ஒழுவிக்கிட்டு இருக்கு, அது எப்படி நிறையும்? அது அவருடைய கண்டுபிடிப்பு. அவன் எழுதிட்டான். அஜத் கேட்டிருந்தாங்க, நிறையாதுன்னு எழுதிட்டேன், கரெக்டான பதில் எழுதுன்னு நான் சொன்னேன். உற்சாகப்படுத்துவார்கள் ஹதரத் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மற்ற சஹாபாக்கள் ஃபிதாக்க அபி வ உம்மி என்று சொல்லுகின்ற அந்த காட்சியை பார்த்து பெருமானார் முதன் முதலாக எதிரிகளை நோக்கி அம்பெறுகின்ற சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இர்மியா சஅத் ஃபிதாக்க அபி வ உம்மி, சஅத் நீ அம்பெரி, என் தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லுவார்கள். தன்னுடைய பிள்ளைகள் என்னை விட திறமையானவர்கள் என்பதை பல முறை, அது உண்மையல்ல, பல முறை தெளிவாக சொல்லுவார்கள். அப்படி சொல்வதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்துவதற்காக. எனக்கு இன்னொரு அனுபவம், நான் தேரழந்தூர் ரஹீமியா அரபு கல்லூரியில் பதினஞ்சு நிமிஷம் இருந்தீங்கல்லங்க, உற்சாகம் வர தலைப்பு, திடீர்னு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நின்னா இப்படி. தேரழந்தூர் ரஹீமியா அரபு கல்லூரியில் பக்கத்தில் இருக்கின்ற நீடூர் மதரசாவிற்கு என்று நினைக்கிறேன், ஹதரத் அவர்கள் ஒரு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்தார்கள். நான் ஹதரத்தை தங்க வச்சிருந்தோம், அழைச்சிட்டு வந்து எனக்கு நஃபாயிஸ் பாடம் நான் நடத்துகிற மாணவர்களுக்கு, ஹதரத் என் பின்னாடி முதுகுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அது எனக்கு தெரியல. மாணவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள்ட்ட அமைதியாக இருன்னு அதை சைகை செஞ்சிட்டாங்க. நான் பாடம் நடத்தும் பொழுது இஸ்தியாரா, தஹீலியா, தர்ஷீஹியா, தம்கீனியான்லாம் பாட வருது. அசத்து அந்த அரபி வார்த்தைகளுக்கெல்லாம் தமிழை தேடி கொண்டு வந்து தருவார்கள். தாய்மொழியில் இதற்கு என்ன பெயர் என்பதை சொல்லுவார்கள். பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அதற்கு அவங்கள்ட்ட படித்த அந்த பாடத்தின் பயிற்சியின் விளைவாக மாணவர்கள் அந்த நேரத்தில் ஒரு கவிதை ஒன்று வருது. என் காதலி ஒரு ரோஜாவின் இதழை தந்தாள், என் காதலி ஒரு ரோஜாவின் இதழை தந்தாள், உலகத்தில் அதற்கு ஈடாக எதுவும் இல்லை. இவ்வளவுதான் ரெண்டு வரி.
நான் ஹசரத்திட்ட அந்த மாணவர்கள்ட்ட சொன்னேன், வைரமுத்து சொல்லுவார், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க, காதலிக்கும் பெண்கள் கை தொட்டு நீட்டினால் சின்ன தகரம் கூட தங்கம் தானேன்னு சொல்லுவார், அது அவனுடைய மனநிலையை பொறுத்தது அப்படின்னு நான் சொன்னேன். மாணவர்கள் ரொம்ப உற்சாகமாக இருந்தார்கள். பாடம் முடிஞ்சு ரூமுக்கு வந்த பொழுது ஹஜரத் அவர்கள் என்னிடத்தில் கை கொடுத்து சொன்னார்கள், நல்ல பாட்டு, நல்ல கருத்து, ஆனால் நமக்கும் வெளியில் உள்ளவனுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னால் அந்த வரிகளை மட்டும்தான் சொல்லணும், நீ குத்துப்பாட்டு மாதிரி ராகத்தோடு சொல்கிற அது தப்புன்னாங்க. எங்கள் மாணவர்களுக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சி, அது ஜெனரேஷன் கேப்ஷன் அது. ஆனால் அஜர்த்து சொன்னாங்க, அந்த வரிகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும், ராகத்தோட குத்துப்பாட்டு உனக்கு அதில் உள்ள ஆர்வத்தை எல்லாம் மாணவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு அந்த நேரத்திலும் ஹதரத் அவர்கள் எங்களுக்கு எங்களை செதுக்குவதற்காக வேண்டி உற்சாகப்படுத்துவார்கள். எழுத்து எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்று பல மாணவர்கள் பாக்கவிகள், அப்துல் உலமா, எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி ஆய்வு பட்டம் சென்று முனைவர் வரை சென்றதற்கு ஹதரத் அவர்களுடைய உந்து சக்தி ஒரு காரணம். சென்னை பல்கலைக்கழகத்தின் அரபுத்துறையின் முதன் டீனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மூத்த ஆலிம் மரியாதைக்குரிய ஜாயிர் ஹுசேன், தக்கலை ஜாயிர் ஹுசேன் ஹதரத் அவர்கள், அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலும் ஹதரத் அவர்கள் இருக்கிறார்கள். நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் எதுவும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹசரத் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த அப்துல்லமா பரீட்சைக்கெல்லாம் போகிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. சட்டத்திற்கு உட்பட்டு, சில நேரத்திற்கு சட்டத்திற்கு அப்பாற்பட்டு, அதெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியாது, கம்பெனி ரகசியம். அந்த மாதிரி ஹதரத் அவர்கள் உதவி செய்வார்கள். கடைசியாக ஒரு செய்தி, அப்படி வரக்கூடிய மாணவர்களுக்கு தட்டி கொடுப்பார்கள். சதீதுத்தீன் ஹதரத் அவர்களுடைய அந்த வருடம் பட்டம் பெற்றவர் மரியாதைக்குரிய ஜுபைர் ஹதரத் பாக்கவி, சேலம் ஜுபைர் ஹதரத் அவர்கள். அவர் எல்லாரும் அப்துல்லமா எழுதுனா அவர் அதீபை ஃபாசில் எழுதினார் உருதுவில் எழுதி. அவர் நிறைய மதிப்பெண்கள் சதவீதம் உச்சத்தை தொட்டு அன்றைய கவர்னர் சென்னாரெட்டி அவர்களால் தங்கப்பதக்கம் பெறுகின்ற அளவிற்கு அவர் அறிவிக்கப்பட்டார். அதை சென்று வாங்குவதற்கு அவருக்கு வாய்ப்பும் தரப்பட்டது. அவர் சென்றார். மணிச்சுடரில் பத்திரிகையில் வந்துருச்சு. அந்த நேரத்தில் மணிச்சுடரில் உள்ள ஒரு நிருபர் கேட்டதுக்கு எல்லாம் என்னுடைய ஆசிரியர்கள் தான் காரணம்னு அவர் சொல்லிட்டாரு. மதரசாவில் நீ எப்படி கேட்காம பேட்டி கொடுக்கலாண்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கின்ற அளவிற்கு சென்ற பொழுது ஹதரத் அவர்கள் தலைமைச் செயலகம் சென்று நாசிர் ஹசரத் ரூமுக்கு போய் மிகவும் போராடி அவர் கொண்டாடப்பட வேண்டியவர். மதரசாவிற்கு அவர் எவ்வளவு பெரிய நல்ல பெயரை பெற்று தந்திருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறீர்களே, என்ன கொடுமை இது என்று சொல்லி அவருக்காக வேண்டி போராடி அவர்களை தட்டி கொடுத்தவர்கள். நிறைய கவிஞர்களை உருவாக்கியவர், நிறைய கல்லூரி பேராசிரியர்களை உருவாக்கியவர், எழுத்தாளர்களை உருவாக்கியவர்கள், பேச்சாளர்களை உருவாக்கியவர். வேடசந்தூர் என்ற ஊரிலிருந்து ஒரு பாக்கவி வந்திருந்தார். என்னப்பா செய்யற அப்படின்னு கேட்டாங்க. என்ன செய்யறான் ஜத்து? மக்த போதி கொடுக்குறேன். அதை ஏன்டா ரொம்ப கவலையா சொல்ற? ரசூலுல்லாஹ் நேரடியாக செஞ்சபடி கைருக்கும் அந்த அல்லமல் குர்ஆனவ அல்லமஹோ, பிரம்மாண்டமான கட்டிடத்தை தாங்கி நிற்கின்ற அஸ்திவாரம் மண்ணுக்கு உள்ளே இருக்கிறது, என்னை உருவாக்கியவர் நூர் முகமது என்ற ஒரு மக்தப் ஆசிரியர் தான் என்று ஹஜரத் அவர்கள் அந்த நேரத்திலும் ஆர்வமூட்டினார்கள். உற்சாகத்தின் உற்சவமாய் இருக்கின்ற இடம் எல்லாவற்றிலும் மாணவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் கூட ஹதரத் அவர்கள் மிகவும் அவர்கள் மூலமாக பலனை, முழு பலனை சமுதாயம் பெற வேண்டும். அவர்கள் போன்றவர்களுக்கு ஆயுள் நீளத்தை நூற்றாண்டுகள் அல்ல, அதையும் தாண்டி அல்லாஹ் எவ்வளவு நாடி இருக்கிறானோ அவ்வளவு தூரம் நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாழ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.